வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் செங்கண்கொட்டாவூர்ன்ற வில்லேஜுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது 9வது சைட்டு. ஆல்ரெடி இங்கே ஒரு 6 போர்வெல்லு, மீதி வந்து பார்த்தீங்கன்னா 2 கிணறு பண்ணி கொடுத்தோம். இது திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிணறு தான் அன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். 1500 what BLDC motor. கிணறு ஆழம் வந்து 35 அடி தான், ஆழம் ஒன்றும் பெருசாக இல்லை. கிணத்துல ஒரு 10 அடியிலே தண்ணி இருக்குது. மேலேயே நல்ல தண்ணி, மழை இங்கே டிசம்பர் மாதத்துல மழை அதிகமாக வந்ததுனால கிணறுலாம் நிறைஞ்சு கிடக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி டிஸ்டன்ஸ் போகணும் அந்த வீட்டான பனைமரத்துக்கு பக்கம். வயருமே வந்து பார்த்தீங்கன்னா 330 அடி 100 மீட்டர் வயர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அங்கே வீட்டுக்கு மேலேயே ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே சேஃப்டி கிடையாது. இது வந்து ஊத்தங்கரை திருப்பத்தூர் பைபாஸ் பக்கமே ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ்லேயே பைபாஸ் வண்டி போயிட்டு இருக்கு பக்கம். அதனால் இங்கே சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டானே வைக்க சொன்னாங்க. சரி பக்கம் வச்சிங்கன்னா செலவு கம்மியாங்கன்னா வயருக்கு அவங்களுக்கு 13,000 ரூபா வந்துட்டு 130 ரூபா மீட்ரு டெக்ஸ்மோ கேபிள். அதனால் அங்கேயே வச்சுக்கோங்க அப்படின்னா, இல்லை எங்களுக்கு வயர் போனாலும் பரவாயில்ல, ப்ரெஷர் கம்மியாக வந்தாலும் நாங்கள் அங்கேயே வச்சுக்கிறோம். அந்த புளிய மரத்துக்கு பக்கம் வீடு, வீட்டான மேலே மாடி மேலே ஃபிட் பண்ண போகிறோம். இப்போதைக்கு டெஸ்டிங் வச்சுருக்கோம். தண்ணி நல்லா ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. டல் கிளைமேட்டு தான், வெயில் சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. அப்படியே ஒயிட் கலர் மேகம் தான். 9 மணி டைமு. ஒரு 3 அடி தூரம் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. 63 mm பைப் சைஸு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு ஆயில் இன்ஜின் வந்து 6 HP use பண்ணியிருக்காங்க. 3 இன்ச் பைப்பில் கனெக்ட் பண்ணி அங்கே அந்த 400 அடி டிஸ்டன்ஸ் தண்ணி பம்ப் பண்ணோம். ஒரு 1.5 ஏக்கர் நிலம் இருக்குது. ஃபுல்லாகவே பருத்தி போட்டிருக்காங்க. இங்கே அதிகபட்சமாக பருத்தி தான் விவசாயம், எல்லா வயலுமே பருத்தியாகவே இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நேற்றுமே வெயில் இல்லை. நேற்று ஈரோட்டில் பண்ணோம் பவானி பக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீடியமாக இருக்குது. நேற்றை விட இங்கே கொஞ்சம் பரவாயில்ல வெயில். தண்ணியோட ப்ரெஷர் இந்த 330 அடி லாங்கில் வச்சாலுமே ஓரளவுக்கு ஓகே தான். ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப டவுன் ஆகலை. ஆம்ஸ் ரேட்டிங் 6 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. அதிகபட்சமாக நமக்கு வந்து 12 ஆம்ஸ் வரைக்கும் போகும். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வெயில் எப்படி வருது, தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். மாடி மேலே வேலை செய்யும்போது டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. பேனசோனிக் ஆங்கர் 550 வாட்டு பைபேசியல் பேனலு, 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் வந்து 6.5 ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போது ஒயர் கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து அப்படியே ஒயர் ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்கு. மேலே வந்து ஸ்ட்ரக்சருக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் மார்க் பண்ணிவிட்டு ட்ரில்லிங் போயிட்டுருக்கு. லைட்னிங் அரெஸ்ட் காலையில் வந்தோடனே ஃபிட் பண்ணிட்டோம். இங்கே நாங்கள் அதிகமாக இடி இறங்குது அப்படின்னாங்க. இப்போ இந்த 4 பேனலுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெமிக்கல் கொட்டி எர்த்திங் அடிக்கலை. மேல் ஒர்க் மட்டும் முடிஞ்சது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 11:45. எல்லாமே ஃபுல்லாக ட்ரில் பண்ணி போல் எல்லாமே நட்டு பேனல் 4 பேனலும் சீரியல் பண்ணியாச்சு. மழை வர கண்டிஷன், பயங்கரமான கருமேகம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் முடிஞ்சு பைப்பில் தண்ணியோட ப்ரெஷர் வந்து எங்களுக்கு பைப்பப்பா ஊற்றினா போதும் அப்படின்னாங்க. பைப் லைனும் ஜாயின் பண்ணியாச்சு. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா தண்ணியோட ப்ரெஷரை பார்த்துக்கலாம். தண்ணி இங்கே தான் வரும். 400 அடி டிஸ்டன்ஸு. இந்த ஆன் பண்ணிட்டாங்க. கீழே தண்ணி இங்கே 3 இன்ச்சு பைப்பில் வந்து ஃபுல்லாக ஊற்றுது. ஆனால் ரொம்ப டல் கிளைமேட்டு தான். வெயில் இருந்துச்சு அப்படின்னா பக்காவாக போர்ஸ் நல்லாயிருக்கும். பைப் ரப்பம் வந்து பக்கமே ஊற்றிட்டுருக்கு. கீழே போயிட்டு பார்ப்போம் தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னுட்டு. ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே எல்லாமே. சுற்றியும் அதிகபட்சமாக பருத்தி, மக்காச்சோளம் இதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு அதிகம் இந்த ஏரியாவில். பேனல் வந்து 550 வாட் பைஃபேசியல். ரெண்டாவது கீழே வந்து ஒயிட் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போது நம்ம தரையில் போடும் போது பார்த்திங்கன்னா கீழே புல் செடி இதெல்லாம் இருக்கும். ஆர்ம்ஸ் ரேட்டிங்கும் கம்மியாக போகும். தண்ணியோட ப்ரெஷரும் இந்த டல்லுக்கு, ஏன்னா ஃபுல்லாகவே கருமேகம் தான். கொஞ்சம் கூட வெயிலோ இல்லை அதுக்கான ஒயிட் மேகமோ கிடையாது, மழை மேகம். அதுலேயே வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தரையில் நாங்கள் சிமெண்ட்டு போட்டு அடிக்கிறோம். அதுக்காக தனியாக செலவு பண்ண தேவையில்லை. இருந்தாலும் இதனோட பர்ஃபார்மன்ஸ் வேரியேஷன் பைபேசியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பக்காவாக டிஃப்ரெண்ட் காட்டுது. கீழே போயிட்டு பார்ப்போம் எவ்வளோ ஆம்ஸ் போகுது, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. கண்ட்ரோலரை உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. 10, 10.3, 9 இந்த மாதிரி மேகம் கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால ஆம்ஸ் ரேட்டிங் இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. 8 to 10 அந்த ரேஞ்சு போகுது. வாட்ஸ் வந்து 1500, வோல்டேஜ் 152, RPM 2700 அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஏன்னா பாக்ஸ் தேவையில்லைன்ட்டாங்க, வீட்டுக்குள்ளே சேஃப்டியாக உள்ளன்றதுனால தண்ணியும் எதுவும் வேறு வராது. ரெண்டாவது வாட்டர் ப்ரூஃப் பல்லி எறும்பு போக வாய்ப்பு இல்லை இந்த கண்ட்ரோலரில். அதனால் இங்கேயே வச்சாச்சு. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் போயிட்டு. தண்ணியோட ப்ரெஷர் 3 இன்ச்சு பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி தூரம் விழுந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ஃபோர்ஸு தான். ஆயில் இன்ஜின் 6 ஹெச்பியில் என்ன தண்ணி வந்ததோ அதே தண்ணி வருது அப்படின்னு இருக்கார். பைப் சைஸ் 2.5 இருந்துச்சுன்னா இன்னும் தூரமாக போய் குதிச்சிருக்கோம். 3 போது பைப் ஃபுல்லாக வருது. வாய்க்கா பாசனத்துக்கு அழகாக அருமையாக கட்டிக்கலாம். 400 அடி டிஸ்டன்ஸில் 3 இன்ச் பைப்பில் இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்படியே வயல் மக்காச்சோளத்துக்கு போய் பாயுது. கோழி குஞ்செல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. ஃபுல் வயலுமே பார்த்திங்கன்னா ஒரு சரவு பாஞ்சிருச்சு ஃபுல்லாக அந்த பக்கம் வரைக்கும் அந்த கோழியை தாண்டி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இது வந்து பக்கத்து வயல். இது 3 இன்ச்சு டெலிவரி தான். தண்ணி அப்படியே கேட்டால் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. நல்லாவே வாய்க்கா பாசனத்துக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு. தீவன புல் காடு. இதுலேயும் நல்லா அருமையான தண்ணி ப்ரெஷர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. வெயில் டல்லாக தான் இருக்குது, இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு.